வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனை ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து தாங்க நம்ம எடுத்து சிந்திக்கிறோம். வாங்க முதல் சிந்தனை பார்க்கலாம். நீ எங்கிருந்தாலும் அது எப்போதுமே நிகழ்காலமாகத்தான் இருக்கும். உண்மையில் வருங்காலம் என்பதே இல்லை. ஆகவே வருங்காலத்தை எண்ணி அது எப்படி இருக்குமோ என்று வீணான கவலையோ பயமோ கொள்வது அர்த்தமற்றது. இல்லாத ஒன்றுக்காக நாம் ஏன் பயந்து நடுங்க வேண்டும்? அற்புதமா சொல்லியிருக்கிறாருங்க. உண்மையா சிந்திச்சு பாருங்க. நிகழ்காலத்தில் செய்ய வேண்டிய வேலையை சரியா செஞ்சுட்டு அப்படின்னா வருங்காலம் அற்புதமாக அமையும். நீ அதுக்கு ஒண்ணும் பயந்து நடுங்கணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. நம்ம நிர்ணயிச்ச விஷயம்தான் நாளைக்கு நடக்குமா அப்படிங்கிறதும் நம்மளால உறுதியா கண்டிப்பா சொல்லிட முடியாது. வருங்காலத்தை பற்றிய அச்சம் எதுல இருந்து வருதுங்க? இறந்த காலத்தில் நிகழ்ந்த அனுபவங்களிலிருந்து தானங்க வருது வருங்காலத்தை பற்றிய அச்சம். அப்ப இறந்த காலத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா, நிகழ்காலத்துல வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை பத்தின கவலை இருக்காது அப்படிங்கிறார். அனைவரையும் அளவோடு நேசியுங்கள். காரணம், அவர்களில் ஒருவர் ஒரு நாளிகையில் உங்களுக்கு பிடிக்காதவராக மாறிவிடலாம். அதேபோல் அனைவரையும் அளவோடு வெறுங்கள். காரணம், அவர்களில் ஒருவர் ஒரு நாளிகையில் உங்களுக்கு பிடித்தவராக மாறிவிடலாம். அப்ப அளவோடு நேசிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை பாருங்க. இதயத்தின் பக்கம் நகருங்கள். காரண காரியங்களை மறந்து விடுங்கள். அன்பு ஒன்றே உங்களது மையமாக, உங்களது குறியாக மாறட்டும். அப்போது ஒவ்வொரு தடையும் ஒரு படியாக மாறும். தலை நிலம் பார்க்கும் அளவு தோற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றும் இதயத்தின் வெற்றியாக மாறி போகுங்கிறாருங்க. இப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்க இதயத்துல வச்சு அந்த சிந்தனையை சிந்திக்கும் பொழுது, அதை பிரச்சனையை அணுகும் பொழுது கண்டிப்பாக அந்த தடைகள் எல்லாமே ஒரு தடையாக இருக்காது. ஏன்னா இதயத்துக்கு தெரியும் எது உண்மை எது பொய், எப்படி அந்த பிரச்சனையை அணுக வேண்டும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இதயம் அப்படிங்கிறது என்னதுங்க? உண்மைத்தன்மை நிறைந்தது, மென்மையானது, அமைதியாக யோசிக்கக்கூடிய தன்மை நிறைந்தது, அங்க களங்கமற்றது. சரிங்களா? நிறைய பேர் வாழ்த்து சொல்லும் பொழுது கூட பாத்தீங்கன்னா இதயபூர்வமான வாழ்த்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஏன்னா அந்த இடம் அப்படி இருக்கும். அந்த வாழ்த்து இதயத்திலிருந்து வரும் பொழுது அது களங்கமற்றதாக, உண்மைத்தன்மை நிறைந்ததாக, மேன்மையானதாக இருக்கும். அப்படிங்கிறதுனாலதான் அந்த மாதிரி சொல்றதெல்லாம். நீங்க இதயத்துல வச்சு யோசிக்கும் பொழுது தவறான விஷயங்களை, தவறான சிந்தனைகளை உங்களால யோசிக்க முடியாது. அதுதான் விஷயம். அப்ப உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே பிரச்சனைகளாக இருக்காது. இதயத்தின் பக்கம் நீங்க நகர்ந்து போனீங்க அப்படின்னா, இதயத்தில் வச்சு நீங்க ஒரு சின்ன மெடிடேஷன் பண்ணி பாருங்க நாள்தோறும், அற்புதமாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை.
ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காகவே வருகிறான். அவன் நிறைவேற்ற வேண்டிய ஏதோ ஒன்று இவ்வுலகில் உள்ளது. அவன் கொடுக்க வேண்டிய ஏதோ ஒரு செய்தி உலகில் உள்ளது. அவன் பூர்த்தி செய்ய வேண்டிய ஏதோ ஒரு வேலை இங்கு உள்ளது. ஒரு ஆத்மா பிறப்பெடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தான் இங்க வருது. ஆனா அது வரும் பொழுது என்ன ஆயிருதுங்க, இந்த உலக இன்பங்களுக்கு ஆட்பட்டு தன்னுடைய வேலை என்ன அப்படிங்கிறத மறந்து போயிருது. அதுதான் விஷயம். ஆனா நோக்கம் என்னங்க, ஏதோ ஒரு வேலையை செய்ய வேண்டிதான் இங்க வருது. ஆனா ஆரம்பத்திலேயே அது மறந்து போய் சுத்திட்டு இருக்குது. அதுதான் விஷயம். நீங்கள் ஒரு விபத்தாக இந்த பூமிக்கு வரவில்லை, நீங்கள் ஒரு அர்த்தத்துடனே இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்களின் பின்னால் ஒரு நோக்கம் இருக்கிறது. உங்களின் முழுமையான எண்ணம் உங்களின் மூலமாக இவ்வுலகிற்கு ஏதோ ஒன்று செய்ய விரும்புகிறது. அது எதுவாக இருந்தாலும் செய்து விடுங்கள். நம்மளுடைய பிறப்பு ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அர்த்தமுள்ள பிறப்பு தான். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பல அற்புதமான வெற்றிகளை படைச்சிருப்பாங்க தங்களுடைய காரியங்களின் மூலமாக. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனசு ஒரு அமைதியற்ற நிலையில இருக்கும். ஏதோ இன்னும் நம்ம சாதிக்கவே இல்லை, இன்னும் நம்ம எதையுமே செய்யல அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வந்தார்களோ அந்த நோக்கம் அங்கு இன்னும் செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறதா அந்த ஆத்மா உள்ள இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்ப அந்த விஷயம் எது அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த வேலையை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பூரணத்துவம் கிடைக்குங்க, ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும், நம்மளுடைய செயல்பாடுகள்ல ஒரு ஆனந்தம் இருக்கும். அதுதான் விஷயம். ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுக்கலாமா வேண்டாமா என்ற சந்தேக நிலை வரும்போது அதை கொடுத்து விடுங்கள். ஒருவரிடம் இருந்து ஒரு பொருளை வாங்கலாமா வேண்டாமா என்ற சந்தேக நிலை வரும்போது அதை வாங்காதீர்கள். ஒரு செயலை செய்யலாமா வேண்டாமா என்ற சந்தேக நிலை வரும்போது அதை செய்யாதீர்கள். ஒரு உணவை உண்ணலாமா வேண்டாமா என்ற சந்தேக நிலை வரும்போது அதை உண்ணாதீர்கள். எப்பேற்பட்ட அற்புதமான விஷயம் பாருங்க. நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது எதிர்மாறா இந்த மாதிரி செஞ்சிருவோம். ஆனா ஓஷோ என்ன சொல்றாங்க பாருங்க, கரெக்டா ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அற்புதமாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. உன் கண்ணீர் உன் கடந்த கால துக்கத்தை துடைத்துவிடும், வருங்கால இன்பத்தை ஜனித்துவிடும். அது உலர்ந்த இலைகளை பறக்கடித்துவிடும், புதிய இலைகளுக்கு சக்தியூட்டும். இதுவே உன் சாதனைக்கும் முன்னேற்றத்திற்கும் இன்றியமையாத சரணமாகும். இந்த அழுகை தானங்க நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில திருப்புமுனையாக அமைஞ்சிருக்கு, ஒரு படிக்கல்லாக, வெற்றி படிக்கல்லாக மாறி இருக்கு. வருங்காலத்தை பற்றிய சிந்தனைகள் இந்த அழுகை கொடுத்திருக்கு இல்லைங்களா?
எப்படி கொண்டு போகணும், எப்படி மேம்பட்ட நிலைக்கு கொண்டு போகணும், இதுல இருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கறதெல்லாம் இந்த அழுகைக்கு பின்னாடி தானங்க ஆரம்பமாகுது. ஆனா இந்த அழுகை தொடர்ந்து இருந்துச்சுன்னா அது நம்மளை அங்கேயே அமைக்கிறோம். இந்த அழுகைக்கு அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை வேகமா முன்னோக்கி கொண்டு போனோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா வெற்றிகளாக தாங்க கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொருவருக்கும் வேதனைகள் உண்டு, அவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அவை பல சோதனைகளில் கொண்டு போய் தள்ளிவிடும். ஆகவே வேதனைகளை பிரார்த்தனையாக்கி விடுங்கள், அவை உங்களை சோதனைகளிலிருந்து விடுதலையாக்கிவிடும். பாருங்க, நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா புலம்பல்களே ஒரு வாழ்க்கையா மாறி போயிரும். அவங்க ஒரு பிரச்சனையை எடுத்துக்குவாங்க, நாள்தோறும் பிரச்சனைகள் எடுத்துக்குவாங்க, போய் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு அது பிடித்தமான விஷயமா ஆயிரும். ஆனா இந்த மாதிரி எப்பவுமே புலம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப மோசமான வாழ்க்கையா போயிரும். இந்த ஒரு விஷயம் உங்களை புலம்பல்களில் ஆழ்த்துகிறதோ, பயத்தில் ஆழ்த்துகிறதோ, சோகத்தில் ஆழ்த்துகிறதோ, அதை நீங்க பிரார்த்தனையாக்கி அதை அத்தோட முடிச்சுட்டு வந்துருங்க. பிரச்சனைக்கு அதோட விடுதலை கொடுத்துருங்க. பிரார்த்தனை பண்றீங்களா, இறைவனுடைய காலடியில சமர்ப்பிக்கிறீங்களா, முடிஞ்சு போச்சு வேலை அப்படிங்கிறார். உழைத்து உண்ணாமல் இறந்து வாழ்பவர்கள் குற்றவாளிகள், அவர்களுக்கு தானம் கொடுத்து உதவுபவர்களும் குற்றவாளிகளே. இன்னைக்கு நம்ம நிறைய பேர்த்த பாக்குறோங்க, உழைக்கக்கூடிய திறன் இருந்து கூட ஆனா அவர்கள் எப்படி இருக்காங்க, மற்றவர்கள்ட்ட ஓசியில ஏதாவது கிடைக்குதா, ஓகே அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற நிலையில தான் இருக்காங்க. அதே மாதிரி தானம் கொடுப்பவர்கள் கூட பாத்தீங்கன்னா தங்களுடைய பெருமைகளுக்காக எந்த இடத்துல எப்படி போய் தன்னுடைய பணம் சேருது, பொருள் சேருது அப்படின்னு யோசிக்காம பெருமைக்காக செல்வாக்கிற்காக அந்த மாதிரியான தானத்தை கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி இந்த ரெண்டு கேட்டகரியுமே தப்பு தான் அப்படிங்கிறார் ஓஷோ. புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்று, உன்னுடைய ஆசைகள் நிறைவேறவில்லை எனில் மனமுடைந்து போகிறாய், அது நிறைவேறி இருந்தாலும் விரக்தி அடைகிறாய். இதுதான் ஆசையின் துன்பம். அது நிறைவேறினால் நீ நிறைவேறவில்லை. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. நம்மளுடைய ஆசைகளுக்கு என்னைக்காவது முற்றுப்புள்ளி இருக்குங்களா? ஒரு ஆசை நிறைவேறிச்சுன்னா இன்னொன்னு அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு போயிட்டே இருப்போம். அப்ப அது நிறைவேறும், ஆனா நீ நிறைவேறவில்லை அப்படின்னு அற்புதமா சொல்லிட்டார் பாருங்க. அடுத்து பாருங்க, இந்த ஒரு விஷயத்த நம்மளுடைய வாழ்க்கையோட அப்படியே உள்ள புகுத்தி பாருங்களேன். ஒவ்வொரு நிமிடமும் நினைவில் வை, வாழ்க்கை ஒரு நாடகம், உள்ளிலே வாழ், வெளியிலே நடிப்பை கவனி. வெளியிலே உள்ளது மிக நீண்ட நாடகம், பிறப்பிலிருந்து இறப்பு வரை மிக நீண்ட ஓரங்க நாடகம். பிறப்பிலே திரை விலகி இறப்பிலே விழுகிறது. பிறகு நாம் பார்ப்பவர்களாகவும் உள்ளோம், பங்கேற்பவர்களாகவும் உள்ளோம். ஆகவே நாம் மறந்தே விடுகிறோம் இது நாடகம் என்பதை. ஆனால் இப்போது நீ ஒவ்வொரு நிமிடமும் நினைவில் வை. இந்த நினைவே தியானத்திற்கான நல்ல ஆதாரம். இப்பேற்பட்ட விஷயங்க. உள்ளுக்குள்ளார வாழ, வெளியில நடிக்க.
வாழ்க்கை அப்படிங்கிறதே நாடகம் தான். ஒவ்வொரு நிமிடமும் நீ நடிச்சிட்டு தான் இருக்கிற. அதனால நீ உள்ள வாழ், உள்ள நீ உன்னை எப்படி சீர்திருத்திக்க வேண்டும், உள்ளுக்குள்ளார எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, இந்த ஆத்மாவினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு வாழ கத்துக்கோ. இந்த உலகமே நடிச்சிட்டு இருக்கு, நீயும் போய் அதுல ஒரு பங்கேற்பாளனாக இருந்துட்டு இருக்கிற. ஒரு நாள் அது இறப்புல போய் முடிஞ்சு போயிரும். அதனால நீ வந்த நோக்கத்தை சரியா பயன்படுத்திக்கோ அப்படிங்கிற. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு நினைவு, இந்த மாதிரியான ஒரு உள்ள அகம் நோக்கிய பயணம் உனக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு விஷயம் தான்ப்பா தியானம் அப்படிங்கிறது. தியானம்னாவே என்னதுங்க? அகம் நோக்கிய பயணம் தான் தியானம், அவ்வளவுதாங்க. வாழ்க வளமுடன். நன்றி அன்பானவர்களே. ஓஷோவினுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு கருத்துக்களும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பிம்பங்களை பிரதிபலிச்சு காட்டக்கூடிய விஷயங்கள் தாங்க. சரிங்களா? அத்தனையுமே நம்மளுடைய வாழ்க்கை பாடங்கள் தான். கண்டிப்பாக அனைத்து கருத்துக்களுமே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீல ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.